இதயக் கதவை தட்டும் இயேசு. ஒரு புகழ்பெற்ற ஓவியர் இருந்தார். அவர் வரைந்த ஓவியங்கள் அனைத்தும் உயிரோட்டமாக இருக்கும். ஒருமுறை அவர் ஒரு பெரிய அரண்மனையின் சுவரில் இயேசு கதவை தட்டும் காட்சியை ஓவியமாக வரைந்தார். அந்த ஓவியத்தில் இயேசு ஒரு வீட்டின் கதவருகே நின்று தட்டிக் கொண்டிருப்பது போலவும் சுற்றிலும் இருள் சூழ்ந்திருப்பது போலவும் மிக அழகாகத் தெரிந்தது. ஓவியத்தை முடித்ததும் மக்கள் அதை பார்க்க வந்தார்கள். மக்கள் அனைவரும் ஓவியத்தை பாராட்டித் தள்ளினார்கள். ஆனால் கூட்டத்திலிருந்த ஒரு சிறுவன் மட்டும் அந்த ஓவியத்தை உற்று பார்த்துவிட்டு, "ஐயா, நீங்கள் ஒரு பெரிய தப்பு செய்து விட்டீர்கள்" என்றான். ஓவியர் சிரித்துக்கொண்டே, "என்ன தம்பி?" என்று கேட்டார். அதற்கு அந்தச் சிறுவன், "இயேசு தட்டும் அந்த வீட்டின் கதவில் கைப்பிடி இல்லையே, கைப்பிடி இல்லாமல் அவர் எப்படி திறந்து உள்ளே போவார்?" என்று கேட்டான். ஓவியர் அந்தச் சிறுவனின் தோள் மீது கை வைத்து, "தம்பி, இது தவறு அல்ல. நான் வேண்டுமென்றுதான் கைப்பிடி வைக்கவில்லை. ஏனென்றால் இயேசு தட்டும் அந்த கதவின் கைப்பிடி உட்புறமாகத்தான் இருக்கிறது. உள்ளே இருப்பவர் நினைத்தால் மட்டுமே அந்த கதவை திறக்க முடியும். அவர் வலுக்கட்டாயமாக உள்ளே நுழைய மாட்டார்" என்று சொன்னார். ஆம், தேவன் நம்மிடம் ஒரு நெருங்கிய உறவை விரும்புகிறார். ஆனால் அவர் அதை நம் மீது திணிக்க மாட்டார். கதவு திறக்கப்படும்போது இயேசு ஒரு விருந்தினராக அல்லாமல் வீட்டு எஜமானராக உள்ளே வருகிறார். நாம் ஜெபத்திலும் துதியிலும் நம் இதயக் கதவை திறக்கும்போதுதான் அவரோடு ஒரு ஆழமான உறவு தொடங்குகிறது. நாம் உலகக் காரியங்களில் மூழ்கி உள்ளே இருக்கும் கைப்பிடியை பிடிக்க மறந்துவிடுகிறோம். நாம் கதவை திறக்காதவரை அந்த உறவு முழுமை அடையாது. அவர் கதவை தட்டுவது கூட்டத்தை பார்த்து அல்ல, ஒருவன் என் சத்தத்தை கேட்டு என்று தனிப்பட்ட நபரை தான் அழைக்கிறார். தேவனோடுள்ள உறவு என்பது ஒரு மதச் சடங்கு அல்ல. அது ஒரு தனிப்பட்ட ஐக்கியம். இயேசு இன்றும் உங்கள் இதயக் கதவை தட்டிக் கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையின் கைப்பிடி உங்கள் கையில்தான் இருக்கிறது. நீங்கள் கதவை திறந்து அவரை உள்ளே அழைப்பீர்களா? இதோ, வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தைக் கேட்டு கதவைத் திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். வெளிப்படுத்தின விசேஷம் 3:20. Revival Robert.